உன்னிலிருந்து விலக்குவேன்.
ஆமென்.
கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்திலே இருப்பதில்லை.
ஆமென். அல்லேலூயா.
நாட்களை பூரணப்படுத்துவேன்.
ஆமென். அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்துவாராம். நம்மள அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பாராம். சாப்பாட்டுக்கு ஒருபோதும் குறைவே நம்மளுக்கு இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. தீர்க்காயுசம் நிரப்புவாராம். அப்போ சில பேருக்கு இந்த கர்ப்பத்தின் கனி நிறைய பிரச்சனைகள்ல, வியாதியில, நோயில, சாபத்தினால இப்படி கட்டப்பட்டிருக்கும் போது அவங்க சொல்றாரு, கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. கர்ப்பம் விழுகிறதும் மலடு தேசத்துல இல்லை, ஆணாகிலும் பெண்ணாகிலும் ஒருவர் மலடி இல்லைன்னு சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆணாகிலும் பெண்ணாகிலும் ஒருவரும் மலடி இருப்பதில்லை என்று சொல்லி வேத வசனங்கள் சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதம் நம்மளை ஏன்னா ஆசீர்வதிக்கிற தேவன் அந்த ஆசீர்வதிக்க பிரியமா இருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம தகுதியா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 29வது அதிகாரம் 13வது வசனம்.
29, 29:13.
இல்லையா? என்னது இல்ல?
11, 11 లాస్ట్. సంగీతం.
19, 19ஐயா?
வர வர.
29:11 లాస్ట్.
நான் மட்டும் என்ன சொன்னேன்? 11 தான்.
11.
యెహోవా తన ప్రజలకు బలం అనుగ్రహించును. యెహోవా తన ప్రజలకు సమాధానం కలుగజేసిన వారిని ఆశీర్వదించును.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
சூப்பர், வாசி. அல்லேலூயா.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? மறுபடியும் வாசிங்க.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு
கர்த்தர் தமது ஜனத்துக்கு, உங்களுக்கு, உங்க ஜனத்துக்கு பலன் கொடுப்பார்.
பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா. பக்கத்து இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க.
ఆమేన్.
ஐயா, பக்கத்து இருக்கிற பார்த்து சொல்லுங்க. கர்த்தர் உமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் உமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி
கர்த்தர் ஜனத்துக்கு சமாதானம் தந்து
உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பார். உங்கள் வீட்டார் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆமென். அப்ப இந்த ஆசீர்வாதம் ஒருத்தருக்கு பிளெஸிங் பண்ணும்போது தான் அந்த ஆசீர்வாதமே வரும். நம்மளே வாயிலே வச்சுட்டு இருந்தாக்கா வராது. இந்த வார்த்தை ஒருத்தருக்கு போடும்போது தான் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நம்ம மேல வந்து பலிக்கணும்னு சொன்னா நம்ம வாழ்த்தணும், ஆசீர்வதிக்கணும். சங்கீதம் 91:15 வசனங்கள் சொல்லப்படுகிறது.
హల్లెలూయా.
வாசிங்க.
ఆమేన్. ఆమేన్. నీ మార్గములన్నిటిలో నిన్ను కాపాడుటకు ఆయన నిన్ను గూర్చి తన దూతలను ఆజ్ఞాపించును. నీ పాదములకు రాయి తగలకుండా వారు నిన్ను తమ చేతుల మీద ఎత్తి పట్టుకొందురు.
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன்.
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
அல்லேலூயா. தேவனுடைய ரட்சிப்பு நமக்கு வர வேண்டும். அல்லேலூயா. நீடித்த திருப்தியாக்குவாராம். அல்லேலூயா. அது 90:15 வாசிங்க.
అతడు నాకు మొరపెట్టగా నేను అతనికి ఉత్తరం ఇచ్చేదను.
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷம் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். அல்லேலூயா. உமது ஊழியக்காரர் உமது கிரியைகளும் உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. அல்லேலூயா. அப்போ அல்லேலூயா. அப்ப சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்டவர் சரியாக நம்ம என்ன பண்ண கர்த்தர் மகிழ்ச்சியாக்குவார். அல்லேலூயா. உங்களை மகிழ்ச்சியாக்குவார். அல்லேலூயா. அவருடைய கிரியைகள் உங்களுடைய ஊழியக்காரர்களுக்கும் தமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன பண்ண அந்த பாஸ்டருடைய பிள்ளைகளுக்கு தான் அந்த மகிமை விளங்குமா. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கள் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். உமது கிரியைகளும் உமது ஊழியக்காரருக்கும் அது எங்களுக்கும் உமது மகிமை எங்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த ஆசீர்வாதம் வரணும்னா முதல்ல சத்துருகளை நம்ம நேசிக்கணும். இந்த ஆசீர்வாதம் வரணும், ஆபிரகாம் ஆசீர்வாதம் வரணும்னாக்கா நம்ம பிறரை மன்னிக்கணும். இந்த ஆசீர்வாதம் நமக்குள்ள வரணும்னு சொன்னா பிறரை நம்ம வாழ்த்தி செபிக்கணும். அல்லேலூயா. நம்மளுக்கு தெய்வீக சுகம் ஆரோக்கியம் வேண்டும் என்று சொன்னால் அந்த எப்படி அந்த 18 வருஷமாய் கூனியா இருந்த அந்த மனுஷியை தேவன் தாமே சுகமாக்கினது போல வாழ்க்கையில் எதெல்லாம் நம்ம கூனியா இருக்கிறோமோ, தாழ்ந்திருக்கிறோமோ, சிரமப்பட்டிருக்கிறோமோ, அதுல இருந்து தேவன் நம்ம உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் ஆலயத்துக்கு நம்ம போக வேண்டும், ஜெபிக்க வேண்டும், தேவனை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும், தேவனை நம்ம துதிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. உபாகமம் புஸ்தகம் 7வது அதிகாரம் 14, 15, 16 வாசிப்போம், முடிக்கலாம்.
7.
14, 15.
సమస్త జనముల కంటే ఎక్కువ నీవు ఆశీర్వదింపబడుదువు. నీలో మగవారినే గాని ఆడవారినే గాని గొడ్డుతనం ఉండదు. నీ పశువులలోనైనా ఉండదు. యెహోవా నీ యొద్ద నుండి సర్వ రోగములను తొలగించి నీవెరిగి ఉన్న ఐగుప్తులో కఠినమైన క్షయ వ్యాధులన్నింటినీ దూరపరిచి
హోషేయ.
உபாகமம்.
ద్వేషించు వారందరి మీదికి వాటిని పంపించును.
ఇంటికి చేసినాడు.
உபாகமம் 7வது அதிகாரம் 14, 15.
சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.